தூத்துக்குடியில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான மாநில அளவிலான கலைப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கு பெற்று தங்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். தூத்துக்குடியில் உள்ள தனியார் கல்லூரியில் வணிகவியல் துறை சார்பில் மாநில அளவிலான கலைப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இந்த கலைப் போட்டியில் கலந்து கொண்டு கிராமிய நடனம், மேற்கிந்திய நடனம், மருதாணி வரையும் போட்டி, நெருப்பில்லாமல் சமையல் செய்தல், பண்பாட்டு நிறுவனங்களில் பணியாற்றும் பொழுது அணியும் ஆடைகள் குறித்த ஆடை அலங்கார போட்டி உள்ளிட்ட பல்வேறு வகையான போட்டிகளில் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் தங்களின் திறமைகளை வெளிக்காட்டினார்கள். வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் சமூக விழிப்புணர்வு கொடுக்கும் வகையில் குறும்படத்தை தயாரித்த இயக்குனர் கார்த்திக் ராகுல் சிறந்த குறும்பட இயக்குனர் என விருது வழங்கப்பட்டது. கல்லூரியில் படிக்கும் மாணவிகளின் கலைத்திறமைகளை வெளிக்கொண்டு வருவதை இந்த போட்டிகள் நடத்தப்படுவதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
வணிகவியல் துறை சார்பாக இன்டர் காலேஜ் காம்படிஷன் இன்று மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ், இதில் ஒன்பது போட்டிகள் நடைபெற்றுள்ளன. Corporate walk, mobile photography, standby comedy, cooking without fire, best manager, product launch, mehndi, short films, mime, quiz and group dance. இருபத்தெட்டு கல்லூரியிலிருந்து மாணவர்கள், நானூறு மாணவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்களில், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த கல்லூரியில் அதிகமாக மாணவர்கள் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக அவங்களுக்கெல்லாம் நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. அதை வெளிப்படுத்துவதற்கு சரியா சரியான ஒரு மேடை கிடைக்கல. இங்கே இந்த மாதிரி நாங்கள் ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தும் போது ஏகப்பட்ட கல்லூரி மாணவர்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதில் அவங்களுக்கு சிறப்பு பரிசுகள் எல்லாம், cash award as well as overall winners prizes எல்லாம் நாங்கள் கொடுக்கறதா இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.